வணக்கம். மகாகவியின் புதிய ஆத்திசூடி என்ற நூலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் தொடர்ந்து ஆத்திசூடி என்பது அதனுடைய எப்படி பார்க்கும்போது அதனுடைய யாப்பு எப்படி இருக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். ரெண்டாவது முக்கியமாக தெரிய வேண்டிய இளைஞர் ஆற்றுப்படை என்று சொன்னேன். காரணம், இது இளைஞர்களுக்கு வழிகாட்டக்கூடிய நூலாக அமைந்திருக்கிறது. அந்த அளவிலே இன்றைய தினம் பார்க்கக்கூடிய அடி ஆத்திசூடி அடி என்றால் ஏ குறில் ஏ என்பதிலே ஆரம்பிக்கக்கூடியது. ஏ என்பது குறில், ஏ என்பது நெடில். தமிழில் அது குறில் நெடில் என்பார்கள், உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த குறில் ஏ என்ற குறில் அதில் ஆரம்பிக்கக்கூடிய என்ன ஏ என்பதில் என்ன எழுதலாம், என்ன வரும்? பாரதி எண்ணி பார்க்கிறான். சரி, எண்ணத்திலே ஆரம்பிக்கலாம், எண்ணி பார்க்கக்கூடியதை எண்ணத்திலே ஆரம்பிக்கலாம் என்று எண்ணுவது உயர்வு என்று எழுதுகிறான். எண்ணுவது உயர்வு. எண்ணுவது என்பது தெரியுது, நினைப்பது, மனதில் என்ன நினைக்கிறது எண்ணுவது. உயர்வு, உயர்ந்ததாக இருக்க வேண்டும். சில பேர் நினைக்கிறதே வந்து மோசமான, எடுத்த உடனே பாஸ் பண்ணால் போகிறோம். அது எப்படி எடுத்த உடனே முதல் வகுப்பு வாங்கணும்னு என்னென்ன இல்லையா? உயர்வாக எண்ண வேண்டும். அதை பாரதி குறிக்கிறான். குறிப்பாக இளைஞர்கள் அப்படி இருக்க வேண்டும். Your aim should be very high. நான் முதல் வகுப்பு வர வேண்டும் என்றார். களிறு பிழைத்த வேல் என்று சங்கப்புலவன் சொன்னான். களிறு பிழைத்த வேல் என்று சொன்னால் யானையை கொல்றதா வேல் அடிச்சான். இவன் எடுக்கும்போதே ஓணானை பார்த்து கொல்லலாம், எறும்பை பார்த்து கொல்லலாம்னு அடிச்சானா. உள்ளுவது உள்ள உயர்வுள்ளல் வள்ளுவன் ரொம்ப உயர்ல இருக்கணும். மற்றவை தள்ளினும் தள்ளலைன்னா அதை மற்ற நடந்தானே நடக்கலைன்னா என்ன என்று சொன்னான். அருமையான குறள் அது. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. நீ ரொம்ப ஹையா திங்க் பண்ணோம், மற்றதெல்லாம் பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை, நார்மல் திங். அப்போ இதைத்தான் பாரதி சொல்றான், எண்ணுவது உயர்வு. பாரதியினுடைய வாழ்க்கையில இதை பார்க்கலாம். பாட்டு திறத்தாலே என்ன என்ன நான் ஞாபகம் இருக்கா அந்த பாட்டு? பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும். யாராவது எழுதுவானா சார் அந்த மாதிரி? பாட்டு திறத்தாலே என் பை நிறைய வேண்டும், பாட்டு திறத்தாலே எனக்கு புகழ் வர வேண்டும், பாட்டு திறத்தாலே வேறெல்லாம் எத்தனையோ வீடு கட்ட வேண்டும், எல்லாம் பாட்டு திறத்திலே பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு டெக்னிக் தானே பாட்டு திறம் என்பது. நான் பாரதி நினைக்கிறேன், பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும். எவ்வளோ ஹை பாருங்க. அவன் கையில் எதா இருந்து அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு இருக்கா இல்லைன்னு தெரியாது. செல்லம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பா அந்த வறுமையில பாரதி நினைக்கிறான், வையத்தை காப்பாற்றணுமா? இந்த வையத்தை பற்றி இப்போ ஒரு விஷயம், நீங்கள் வந்து சார் எனக்கு எதுவும் கவலை இல்லை சார், எங்கள் ரோட்டில் தண்ணி நிற்காத இருக்கணும், நம்ம நம்ம வீட்டு மழை பெஞ்சு வெள்ளம் வந்ததா என்னை பற்றி கவலை இருக்கணும், எனக்கு தான் அவ்வளோ. அப்போ நீ எதை பற்றி கவலைப்படுகிறாயோ அதுக்கு நீ உடைமை.
பக்கத்து வீட்டில் கரண்ட்டு போச்சா உனக்கு கவலை இல்லை, உங்கள் வீட்டில் போனால் தான் கவலை. அப்போ என்ன பொருள்? நீ எதை பற்றி கவலைப்படுகிறாயோ அதற்கு நீ சொந்தக்காரன். பாரதி இந்த வையத்தை பற்றி கவலைப்படுகிறான். இந்த வையத்தை நான் வாழ வைக்க வேண்டும். அப்ப என்ன அர்த்தம்? இவன் இந்த வையத்தையே தனதாக நினைக்கிறான் இல்லையா? அதனால்தான் mahakavi. அவன் ஒரு ராஜா. அவனுக்கு கையில பணம் இருக்கு இல்லைங்கிறது இல்லை, மனசுல ராஜா சார். அவன் மனதில எண்ணுவது உயர்வு. என்ன எண்ணம்? இந்த நாடா, இந்த அடுத்த நாடா, இந்த வையமே எனக்கு சொந்தம் என்று நினைத்தான். பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும், எங்கள் கூட்டு களிய களியனிலே கவிதைகள் கொண்டு தர வேண்டும். அதில் ஒரு ஒரு இது பாருங்க, காணி நிலம் வேண்டும் என்ற அந்த பாட்டு எழுதுறான். எல்லாருக்கும் தெரியும் இந்த காணி நிலம். ஓ, பாரதி வந்து இப்படி தான் கேட்குறான் போல் இருக்கு பராசக்தி கிட்ட, காணி நிலம் வேண்டும், அந்த காணி நிலத்திலேயே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். அப்புறம் என்ன, அங்கே தூணில் அழகிதான் துய நல் மாடங்கள் இருக்க வேண்டும். அப்புறம் ஒரு பெரிய கிணறு இருக்கணும், பெரிய குளம் இருக்கு, கேணி அருகினிலே தென்றல் காற்று வீச வேண்டும், நல்ல இசை வந்து காதில் பட வேண்டும். தெரியும் உங்களுக்கு இந்த பாட்டு. அடடா பாரதி இப்படி அந்த பாட்டில் கடைசி தான் வருது. அந்த பாட்டில் எனக்கு இது வேண்டும் என்ற பாரதி இதையெல்லாம் நான் கேட்பதற்கு காரணம் இந்த வையத்தை பாலித்திட வேண்டும் என்று சொன்னான். அப்போ இந்த விஷயத்தை தான் இதுல சொல்றான், எண்ணுவது உயர்வாக இருக்க வேண்டும். ஏன்னா எண்ணமே சரியில்லைன்னா, இந்த எண்ணம் சரியாக இல்லை என்று சொன்னால் நீ எப்படி செயலிலே ஆழ முடியும்? திருக்குறள் ஆகட்டும், பகவத்கீதை ஆகட்டும், இதில் இந்த நூல்கள் சொல்லக்கூடிய விஷயம் செயல், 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 செய், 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 டு ஆக்ட். உங்களை நன்னெறிப்படுத்தக்கூடிய விஷயங்களை தான் இது பேசுகிறது என்று சொல்லுகிறேன். பாரதி புதிய ஆத்திசூடி படித்துவிட்டு மடித்துவிட்டு பின்னாலே போவதல்ல. இதை பற்றி விளக்கங்கள் பேசி ஆ ரொம்ப நல்லா இருந்து சொல்லி செல்வதல்ல. இதை கேட்பவர்கள் சிந்திக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும், எண்ணத்திலே உயர்வு வர வேண்டும். அப்ப பாரதி எந்த அளவு உயர்ந்திருக்கிறான் என்று பார்த்தால் வள்ளுவனை பார்க்கலாம் முதல்ல. வள்ளுவன் என்ன, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனை உயர்வு என்று சொன்னார். ரொம்ப அழகா சொல்லுவார்கள். ஒரு கிளாஸ்க்குள்ள வந்து ஒரு வகுப்பறையிலே வள்ளுவன் செல்கிறான். உள்ளத்தினுடைய எண்ணத்தினுடைய உயர்வு எத்தனை என்று கேட்கிறான். அந்த கேள்வியை கேட்பதற்கு பதிலாக அவன் கேட்கிறான், தாமரை தண்டினுடைய உயரம் எவ்வளவு என்று கேட்கிறான். யாரு? வள்ளுவன் கேட்கிறான். மாணவர்கள் சொல்றான் பத்து அடி, ரெண்டு அடி, எட்டு அடி ஏதோ சொல்றான். ஒரு பையன் மட்டும் சொன்னான், வள்ளுவரே உங்கள் கேள்வியே தப்பு. ஏன்? ஏன்னா இந்த நீளம் என்பது அதனுடைய பொறுப்பல்ல. வெள்ளம் எவ்வளோ அளவு இருக்கிறதோ அந்த அளவு அந்த தாமரை தண்டு உயரும். அதுதான் அறிவியல். அது எவ்வளோ எவ்வளோ நீளம் இருக்கிறதோ அது வெள்ளம் மேலே இருந்தால் இன்னும் மேலே போகும். அது மாதிரி வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு. அப்ப இந்த உள்ளத்தை எந்த அளவு நீ எண்ணுவது உயர்வாக இருக்கிறதோ அந்த அளவு பெஞ்ச் மார்க் மேலே போய்க்கொண்டே இருக்கிறது என்பதை அவன் குறிக்கிறானே. அப்ப பாரதி என்ன நினைக்கிறான்? களிறு பிழைத்தவேல் என்று சொன்ன பாரதி வரம் கேட்கிறான். யார்கிட்ட கேட்பான்? பராசக்தியும் கேட்பான் ஆஸ் யூஷுவல். அதுக்கான கல்லை, அருமையான பாட்டு. இந்த பாட்டை நீங்க பூரா படித்து பார்க்க வேண்டும். குறிப்பிட்ட இடத்தை மட்டும் நான் இங்கே சொல்லி நேரம் கருதி சொல்கிறேன். கல்லை வைரமணியாக்கல், செம்பை கட்டி தங்கமென செய்தல், புல்லை நெல்லென புரிதல், பன்றி போத்தை சிங்க ஏராக்கல், மண்ணை வெள்ளத்து இனிப்பு வரச் செய்தல். என்ன சார் வித்த மாதிரி இருக்கு, பராசக்தி இதெல்லாம் எனக்கு கொடு. கல்லை வைரமணியாக்கல். ஏன் எனக்கு இதெல்லாம் வேணும் என்று கேட்டால், இந்த நாட்டை வாழ வைக்க, இந்த நாட்டில் இருக்கிற தொல்லையெல்லாம் தீர வேண்டும், எனவே இதை சிறப்பு செய்ய வேண்டும் என்று பாரதி பேசுகிறான். அப்போ இந்த எண்ணத்தை பொறுத்த அளவு இந்த எண்ணம் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் செயலில் இருக்கும் என்பதை எல்லோரும் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியார் திண்ணியராக பெறின் என்பது வள்ளுவனுடைய வாக்கு. வள்ளுவனுடைய குறளுடைய அனுபவம், அதனுடைய அறிவு செல்வம், அறிவு கருவூலத்திலிருந்து எடுத்ததுதான் பாரதியினுடைய வரிகள். அது என்ன பண்றா, கொஞ்சம் கொஞ்சமா அப்படி அதை கொஞ்சம் திருப்பி அதை இப்படி பண்ணி நம்ம சமுதாயத்துக்கு இந்த காலத்துக்கு ஏற்றது போல, இளைஞருக்கு ஏற்றது போல சொல்லி கொண்டு வருவான். எண்ணுவது உயர்வு. அதை மறுபடியும் மறித்து பார்த்தா உயர்வாக எண்ணுவது, எண்ணுவது உயர்வு, உயர்வாக எண்ணுவது. அப்படி பார்க்கும்பொழுது நீ எவ்வளவு உயர எண்ணுகிறாயோ அந்த அளவு உன்னை மேலே தூக்கிச் செல்லக்கூடிய ஆற்றல் உனக்குள்ளே இருப்பதை ஆண்டவன் சுட்டி காட்டுவான். நீ அதற்காக முயற்சி செய்ய வேண்டும், அந்த எண்ணத்தை நீ வர வேண்டும். அதனால்தான் தொடர்ந்து எல்லா பாடல்களிலும் பாரதி தன்னுடைய எண்ணத்தினுடைய உயர்வை காட்டிக்கொண்டே வருகிறான். எங்கும் கீழே இருக்கிறதே இல்லை. அதாவது பெரியவர்கள் என்ன சொல்வார்கள், ஒரு விஷயத்தை பண்றோம், இந்த விஷயம் பண்ணும்போது இதை நன்றாக நல்லா முடியணுமே இருக்கணுமே, அதெல்லாம் ஒரு ஒரு பக்கம் இருக்கணும். அதை தவிர வந்து there should be a goal for you. உங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் யார் இருந்தாலும் அந்த மாதிரி தான் சொல்லுவார், நீங்கள் கேள்விப்படுறாங்க. You should have a goal for you. இப்போ வந்து ஒரு ஃபுட்பால் விளையாடுறோம்னு சொன்னோன்னா இஷ்டத்துக்கும் விளையாட முடியாது. அங்கே ரெண்டு பக்கம் ஒரு கோல் இருக்கிறது, அதில் போகணும், அந்த பந்து அங்கே போனால் தான் வெற்றி. அது மாதிரி இலக்கு என்று சொல்லுவார், வெற்றிக்கு இலக்கு. இப்போ வந்து ஏதோ ஒரு ஒரு ஐஏஎஸ் மாதிரி இல்லைன்னா வேறு இது மாதிரி வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் இதெல்லாம் படிக்கும்போது நாம் சொல்கிறோம், இளைஞர்களுக்கு சொல்கிறோம், நீங்கள் உயர்வாக எண்ண வேண்டும், அப்போ அப்படி முதலிடம் வர வேண்டும் என்று. நான் எதுக்கு சார் அதை படி என்னால் முடியாது என்று தேம்பி அழும் குழந்தை நொண்டி என்று சொல்லுகிறான். சோம்பப்படாதேன்னு சொல்ல, சோம்பல் கெடுதி, சோம்பல் மிக கெடுதி பாப்பா. அங்கேயும் மிக ஞாபகம் வச்சுங்க, மிக என்று எழுதுகிறான். சோம்பல் மிக கெடுதி பாப்பா என்று எழுதுகிறான். எல்லாம் பாப்பாக்களை சொன்ன காரணம், இந்த புதிய ஆத்திசூடி அடிகள் என்பவையெல்லாம் விதைகள், எல்லாம் வீரியமுள்ள விதைகள். ஆனால் எவ்வளவு வீரியமுள்ள விதைகளாக இருந்தாலும் கட்டாந்தரையில போட்டால் முளைக்குமா? அது நல்ல மண்ணிலே விளைந்தால், அதுக்கு நீர் ஊற்றி வளர்த்தால், அதுக்கு எல்லா விதமான சூழல்கள் அமைந்தால் அது வளரும். ஆகவே இந்த புதிய ஆத்திசூடி என்ற இளைஞராற்றுப்படையில் இருக்கக்கூடிய இந்த அடிகள் எல்லாம் வீரிய விதைகள். அதை உங்கள் நெஞ்சிலே போட வேண்டும். போட்டால் மட்டும் போராது, அது நல்ல வளமான, அதை பண்படுத்தப்பட்ட நிலமாக இருக்க வேண்டும் உங்களுடைய நெஞ்சு. அப்படின்னா களைகளெல்லாம் தூக்கி எறிய வேண்டும். வேண்டாத சிந்தனைகள், தீய எண்ணங்கள், இதெல்லாம் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு நென்னை நஞ்ச நன்னெஞ்சாக மாற்றினால் இந்த விதைகள் இங்கே விழுந்த விழுந்தது என்று சொன்னால் இது ஒரு விருட்சமாக வளரும், இந்த நாட்டுக்கு பயனுள்ளதாக அமையும். ஆகவே பின்பற்ற வேண்டிய மற்றொரு பாரதியினுடைய முக்கியமான இந்த ஆத்திச்சூடி அடி எண்ணுவது உயர்வு.
அடுத்ததை அடுத்த வாரம் சந்திக்கலாம்.